வணக்கம். உலக மக்கள் தொகையில எண்பத்தி நாலு சதவீதம் பேர் கடவுள் நம்பிக்கையாளர்கள். அதாவது ஒரு மதத்தை பின்பற்றுகிறவர்களாக தங்களை அடையாளப்படுத்திக் கொள்பவர்கள். ஒரு மனிதன் ஒரு குறிப்பிட்ட மதத்தை பின்பற்ற அநேக காரணங்கள் இருக்கிறது. அதில் மிகவும் முக்கியமான காரணம் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட மதத்தில் இருக்கிற பிள் பெற்றோருக்கு பிள்ளைகளாக பிறப்பது. இப்போ ஒரு இந்து பெற்றோருக்கு பிறந்த பிள்ளை பிறப்பிலேயே இந்துவாக அடையாளப்படுத்தப்பட்டு விடுகிறது. அதே தான் வந்து மற்ற மதத்தில் இருக்கிறவர்களுக்கும். நான் கிறிஸ்தவ பெற்றோருக்கு பிறந்தனால, அந்த மத அடையாளம் எனக்கு பிறப்பிலேயே கிறிஸ்தவ நபர் என்று நான் அறியப்படுகிறேன். இது ஒரு காரணம். இதுதான் மிகவும் முக்கியமான காரணம். இரண்டாவது காரணம், வேற்று மதத்தில் இருக்கிறவரை காதலித்தது, இல்லைனா வந்து திருமணம் செய்து கொள்வது, அவருக்காக அந்த மதத்தை ஏற்றுக்கொள்வது. மூன்றாவது காரணம், எனக்கு வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தில் இருக்கிற கொள்கைகள், கோட்பாடுகள் எனக்கு செட் ஆகலை, அதோடு எனக்கு உடன்பாடு இல்லை, அது சரியா படலை. அதே நேரத்தில் எனக்கு அந்த வேறு மதத்தில் இருக்கிற கொள்கைகள், கோட்பாடுகள்லாம் சரியா படுது அப்படின்ற காரணங்கள். இப்படி பலவேறுபட்ட காரணங்கள் இருக்கிறது, ஒரு மனிதன் எதற்காக ஒரு மதத்தில் இருக்கிறான் என்பதற்கு. இப்போ என்னுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னுடைய தகப்பனார் முஸ்லீமாக இருந்து கிறிஸ்தவராக மதம் மாறியவர். என்னுடைய தாயார் இந்துவாக இருந்து கிறிஸ்தவராக மதம் மாறியவர். நான் பிறப்பிலேயே அவர்கள் வந்து கல்யாணம் பண்ணும்போதே வந்து கிறிஸ்தவர்களாக ரெண்டு பேரும் இருந்தனால, நான் பிறப்பிலேயே கிறிஸ்தவனாக அறியப்படுகிறேன். இப்போ எனக்கு மத அடையாளம் பிறப்பிலேயே வழங்கப்பட்டது. என் பெற்றோர் வந்து யாரை கடவுளாக கைகாட்டினார்களோ, அவரை நான் பிறப்பிலிருந்தே கடவுளாக வழிபட்டு வருகிறேன். அந்த மதத்திலே நான் என்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறேன். இப்போ என்னுடைய மத அடையாளம், நான் கிறிஸ்தவன் என்று அறியப்படுகிற என்னுடைய மத அடையாளம் எனக்கு வழங்கப்பட்ட ஒன்று, எனக்கு கொடுக்கப்பட்ட ஒன்று. நான் தேர்ந்தெடுத்தது கிடையாது. மத அடையாளம் மக்களுக்கு மோஸ்ட்லி கொடுக்கப்பட்டதாக தான் இருக்கும். உங்களுக்கும் அப்படிதான் இருக்கும். நீங்கள் ஹிந்துவாக இருந்தீங்கன்னா, அதை வந்து நீங்கள் நான் ஹிந்துவாக இருக்கணும்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்திருக்க மாட்டீங்க. அது மோஸ்ட்லி உங்களுக்கு பிறப்பிலேயே கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் அந்த கல்ச்சர்லேயே நீங்கள் வளர்ந்துருப்பீங்க. இதுதான் வந்து ரியாலிட்டி. மத அடையாளம் மட்டுமல்லாமல் உங்கள் மதத்தை பற்றி நீங்கள் தெரிந்து வைத்திருக்கிற எல்லா காரியங்களும், இப்போது எங்களோட என்னுடைய மதத்தினுடைய பின்னணி இது, என்னுடைய மதத்தினுடைய வழிபாட்டு முறைகள் இது, என்னுடைய மதத்தினுடைய கடவுள் இன்னார், அந்த கட கடவுள் கடவுளுடைய கதைகள் இதெல்லாம், என்னுடைய மதத்தினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். அது எல்லாமே நீங்களாக போய் அந்த மத நூல்களை ஆராய்ச்சி பண்ணி அதை படித்து தெரிஞ்சிருப்ப தெரிஞ்சிருந்திருப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த உங்கள் பெற்றோரோ, இல்லை அதை வழிபடுகிற உங்களுடைய உறவினர்களோ, இல்லை அந்த மத குருக்களோ சொல்லி தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
நம்மளா அதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம்னா வந்து ரொம்ப குறைவு தான். இப்படி நம்முடைய மத அடையாளம் மட்டும் நமக்கு வழ வழங்கப்படுகிறது கிடையாது. நம்முடைய மதத்தை பற்றி நாம் நம்பிக் கொண்டிருக்கும் அனைத்து காரியங்களும் எப் என்னன்னா, யாரோ ஒருத்தர் நமக்கு சொல்லி, அவங்க சொல்லி, இவங்க சொல்லி தான் ஒரு ஒரு பிக்சர் நம்ம மனசுல பதிஞ்சிருக்கும். அது தப்பா கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. நம்ம பெற்றோர் நம்மளை எந்த நம்பிக்கையில் வழிநடத்துகிறார்களோ, அதிலே நம்ம அவர்களுக்கு கீழ்ப்படிந்து வளர்ந்து வந்திருக்கிறோம். நாம் நல்ல பிள்ளைகளாக தான் வளர்ந்திருக்கிறோம். ஆனால் பதினெட்டு வயதிற்கு பிறகு ஒரு நாட்டின் பிரதிநிதிகளையும் தலைவர்களையும் தேர்ந்தெடுக்கிற உரிமை இருக்கிற நமக்கு, அது அதற்கான கெப்பாசிட்டி இருக்கிற நமக்கு, நம்முடைய மத அடையாளத்தை ஏற்படுத்தி கொள்கிற உரிமையும் கெப்பாசிட்டியும் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த உரிமையும் நமக்கு இருக்கு, அந்த கெப்பாசிட்டியும் நமக்கு இருக்கு. நாம் அதை செய்யாத பட்சத்திலே, as an individual independent intellectual being, I am failing in my intellectual responsibility. If we are not exercising our intellectual uh, capacity, then how are we different from a tree or an animal? Hmm? Then uh, you know our lives will be like less human. என்னுடைய தகப்பனார் இஸ்லாமியராக இருந்து கிறிஸ்தவரானவர். என்னுடைய தாயார் இந்துவாக இருந்து கிறிஸ்தவரானவர்கள். நான் பிறப்பிலிருந்தே கிறிஸ்தவன். இது போன்ற ஒரு யுனிக்கான கன்வர்ஷன் என்விரான்மெண்ட்டில் வளர்ந்தனாலேயே எனக்கு இந்த மூன்று மதங்கள் மீதும் ஆர்வம் இருந்து கொண்டு தான் இருந்தது. ஒரு விஷயத்தில் நான் மிகவும் தீர்மானமாக இருந்தேன். என்னன்னா, எனக்கு கிறிஸ்தவ அடையாளம் வழங்கப்பட்டது. என் பெற்றோருக்கு அது சரியாக பட்டிருக்கலாம். எனக்கும் அது சரியாக பட வேண்டும். இப்பொழுது நான் கிறிஸ்தவனாகவே I continue to be Christian, but it doesn't mean I didn't do my research. It doesn't mean I I didn't search. இப்பொழுது நான் கிறிஸ்தவனாக இருப்பது முழுக்க முழுக்க என்னுடைய முடிவு. இப்போ நான் கிறிஸ்தவனாக மட்டும் இல்லாமல் I'm also pastor, you know which is completely my decision. அதனால் அடுத்தவங்க சொல்கிறத நம்ம கேட்கவே கூடாதா, முழுக்க முழுக்க நம்மளே தான் தீர்மானிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அடுத்தவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும். They might have some valid points, so we have to listen to others. At the same time அடுத்தவங்க சொல்கிறத நம்ம கொஞ்சம் கூட நிதானிக்காமல் அப்படியே ஏற்றுக்கொள்ளலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் கிடையாது. நம்ம எல்லாரும் சொல்கிறதையும் கேட்கணும். At the same time the final decision should be ours. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு மத நம்பிக்கையினுடைய சீரியஸ்னஸ் புரிய மாட்டேங்குது. இப்போது நான் ஒரு கடவுளை ஒருவர் வழிபடுகிறார் என்றால் அந்த கடவுளை முன்வைத்து தான் அந்த நபர் அந்த அவருடைய மொத்த வாழ்க்கையுமே முன்னெடுக்கிறார். சில நேரங்கள் நாம் நம்முடைய நாட்டின் சட்டங்களை விட நம்முடைய மத சட்டங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். நம்முடைய மதம் இம்மைக்கானதாக மட்டுமல்லாமல் மறுமைக்கானதாகவும் இருக்கிறது. அவ்வளவு முக்கியமானதாக நம்முடைய மத நம்பிக்கை இருக்கும்போது we cannot simply gamble our religious faith. இந்த வீடியோ கிறிஸ்தவர்களுக்கானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. எல்லா மதத்தினருக்குமானது. நம்ம ஒவ்வொருவரும் யோசிச்சு பார்க்கணும். நாம் வந்து நம்முடைய மதத்தை சரியான காரணங்களுக்காக தான் நாம் பின்பற்றுகிறோமா, அல்லது அந்த மத மத அடையாளம் நமக்கு வழங்கப்பட்ட ஒரே காரணத்துக்காக அந்த மதத்தில் இருந்து கொண்டிருக்கிறோமா, இல்லை வேறு தவறான காரணங்களுக்காக இந்த மதத்தை நாம் ஏற்றுக்கொண்டோமா?
அந்த மதத்தை உண்மையிலேயே நாம் சரியாக புரிந்து வைத்திருக்கிறோமா? அதற்காக what work we have put in in understanding that religion. Because when you don't put your contribution, it's not just a failure uh, of our intellectual responsibility, but also we cannot otherwise rightly express our devotion, rightly practice our religion, and rightly align ourselves in the society. யோசிச்சு பாருங்க.